பாட்டி, உனக்கேதாவது ஆசை இருந்தா சொல்லு நிறைவேற்றி வைக்கிறேன். பேராண்டி, எனக்கு வேறென்னடா வேணும்? உன் தாத்தா மடியில் படுத்து என் கடைசி மூச்சு போகணும். பாட்டி, என்னால் செய்ய முடிந்ததை சொல்லு பாட்டி. தாத்தா சொர்க்கம் போய் 10 வருஷமாச்சு. அவரை அழைச்சிட்டு வா என்றால் என்னால் முடியுமா? எனக்கு வேற ஒரு ஆசையும் இல்லைடா. சரி, யோசனை பண்ணி சொல்லு. என்னால் முடிந்ததை செய்து தரேன். ஆமாம், என்ன இன்று திடீர்னு இப்படி கேட்கிற? இத்தனை வருஷமா கேட்க மறந்துட்ட போல. ஒருவேளை டாக்டர் ஏதாவது என்னைப் பற்றி பயமுறுத்தினாரா? எதுவாயிருந்தாலும் மறைக்காம சொல்லுடா. ஐயோ பாட்டி, நீ இன்னும் 100 வருஷம் உயிர் வாழ்வன்னு டாக்டர் சிவா பந்தயம் கட்டியிருக்கிறார். எனக்கு பேராசை கிடையாதுடா. இப்பவே 90 ஆயிடுச்சு. நீ தாத்தாவை விட 12 வயசு சின்னவ. அந்த காலத்துல இது சகஜம்டா. தாத்தா 92 வயசுல சாகிறபோதுன்னு அப்பா சொல்வார். நீயும் அந்த வயசாவது இருப்ப. அதுக்கு மேலேயும் இருப்ப. சரி, ஏதாவது ஆசை இருந்தா சொல்லு, நிறைவேற்றி வைக்கிறேன். நான் என் ஆசையை சொல்றேன். வீட்டில் உள்ள எல்லோரையும் கூப்பிடு. இதுக்கு எதுக்கு ஊரை கூப்பிடுற? என்னிடம் சொல்லு போதும். போடா, இதையே செய்யமாட்ற. சரி சரி, எல்லாரையும் கூப்பிடுறேன். அடுத்த 5வது நிமிடம் எல்லோரும் கூடினர். எல்லாரும் நல்லா கேளுங்க. பேரன் எனக்கு ஒரு வாக்குறுதி தந்திருக்கான். என் ஒரு ஆசையை நிச்சயம் நிறைவேற்றி வைக்கிறேன்னு. சரிதானே பேராண்டி? சரிதான். என் ஆசை இதுதான். என் பேரனின் கல்யாணத்தை சீக்கிரமா பார்த்து ரசிக்கணும். நீங்க சாட்சி. சீக்கிரம்னா 2 மாசம். எல்லோரும் கைத்தட்டி ஆதரித்தனர். பேரன் திருதிருவென விழித்தான். ஒன்றும் பேசாமல் எழுந்து போய்விட்டான். அம்மா, சரியா மாட்டிக்கிட்ட. பேரனை கிடுக்கிப்பிடி போட்டுட்ட. அத்தை, எங்களால முடியாத ஒன்றை நீங்க சாமர்த்தியமா சாதிச்சதுக்கு உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. மதுரம், உன் பிள்ளை மாதிரி நீயும் மாட்டிக்காதே. எல்லோரும் சிரித்தனர். மருமகளே, நீ கேட்டதால் சொல்றேன். என் பேத்தியை அவ புருஷனோட இந்த வீட்ல பாக்கணும். இன்னைக்கே. மருமகள் மதுரமும் மகன் மாதுவும் வாயடைத்துப் போயினர். தலை குனிந்து மௌனத்தில் ஆழ்ந்தனர். மாது, மதுரம், பேரன் முருகன் மூவரையும் வாய் திறக்க முடியாமல் செய்த பாட்டியின் சாமர்த்தியத்தை மற்றவர்கள் பாராட்டினர். வெகு நாட்களாக அந்தக் குடும்பத்தின் மகிழ்வைப் பறித்துள்ள ஒரு சிக்கலுக்குத் தீர்வு காண திரியைக் கொளுத்தி விட்டாள் பாட்டி. விவரமாகச் சொல்ல வேண்டாமா? மாது, மரகதம் பெற்ற மூத்த மகள் தேனி போட்ட முடிச்சை மகன் முருகன் அவிழ்த்து பிரச்னையைத் தீர்க்க நினைக்கிறான். அதை மாது, மதுரம் ஏற்கவில்லை. அவர்களைப் பணியச் செய்ய எடுத்திருக்கும் ஆயுதம் தன் திருமணத்தைத் தள்ளிப் போடுவது.
பேரனின் யுக்தி பாட்டி அறிவாள். இருந்தாலும் கால அவகாசத்துக்கு ஒரு எல்லை உண்டே. பேத்தி தேனி பிரிந்து போய் 4 வருஷம் ஓடிவிட்டது. இன்னமும் அவள் மீது கோபம் குறையவில்லை அவளைப் பெற்ற மாது மதுரம் தம்பதிக்கு. அப்படியென்ன தப்பை தேனி செய்துவிட்டாள்? தனக்குப் பிடித்தவனை காதலித்து கல்யாணம் செய்து கொண்டாள். தேனியின் அவன் வேறு ஜாதி இல்லை, மாற்று மதம் இல்லை, கவுரவமான குடும்பத்தைச் சேர்ந்தவன். தந்தை பிரகாசம் பேராசிரியர். தாய் கனிமொழியோ அரசு அதிகாரி. தங்கை ரதி கல்லூரி மாணவி. அவன்தான் அற்புதன். MCA pass செய்து பெரிய கம்பெனியில் சாப்ட்வேர் இன்ஜினியரிங். கை நிறைய சம்பளம். தேனி பணியாற்றும் அதே கம்பெனியில்தான் அவனும் வேலை செய்கிறான். ரொம்ப நல்லவன். கெட்ட பழக்கம் எதுவும் இல்லை. தோற்றமோ சினிமா நடிகன் தோற்பான். லட்சணமாக இருப்பான். இவை அத்தனையும் மாது மதுரம் அறிந்ததே. தேனியும் அவனுக்கு ஈடாக அழகானவள். அவளும் MCA படித்து நிறைய சம்பாதிக்கிறாள். பெற்றோர் செல்லமாக வளர்க்கிற ஒன்லி டாட்டர். குடும்பத்தின் மதிப்பை எந்தவிதமாகவும் குறைக்காத மகள். பின் எங்கே முரண்? தேனி வீட்டில் இல்லாத நேரத்தில் ஒரு நாள் ஒரு இளைஞன் வீடு தேடி வந்து மாது மதுரத்தை சந்தித்து அவர்களிடம் ஒரு கடிதம் தந்து அடக்கமாக நின்று கொண்டிருந்தான். யாரோ ஒருவன் ஏதோ ஒரு கடிதம் தந்து பவ்யமாக எதிரில் நிற்கிறானே என மாது மதுரம் திகைப்புடன் கடிதம் பிரித்து அவசரமாக படித்தனர். அன்புள்ள ஐயாவுக்கு வணக்கம். என் பெயர் அற்புதன். இதைப் படித்ததுமே மாது மதுரம் இருவரும் எழுந்து அவனை வரவேற்று அமரச் சொன்னார்கள். அவனும் ஏதும் பேசாமல் அமர்ந்தான். சைகையால் கடிதம் தொடர்ந்து படிக்கச் சொன்னான். தேனி என்னைப் பற்றி உங்களிடம் நிறைய சொல்லியிருப்பாள். அவள் என்னை மிகவும் விரும்புகிறாள். நானும் அவளை உயிருக்கு உயிராய் காதலிக்கிறேன். காதலைப் பற்றி எனது புரிதல் சற்று வித்தியாசமானது. காதலிப்பவரை தனது உடைமையாக்கிக் கொள்ள வெறி பிடித்து அலைவதல்ல தூய்மையான காதல். என் காதலி தனது வாழ்க்கையில் எந்தக் குறைகளும் இன்றி பிறர் பொறாமைப்படும் அளவுக்கு மிக உயர்ந்த நிலையில் நிறைந்த மகிழ்வுடன் வாழ வேண்டும் என ஆசைப்படும் என் வேண்டுகோள் இதுவே. ஐயா, தேனிக்கு எல்லா விதங்களிலும் பொருத்தமான ஒருவனுக்கு மணம் முடித்து வைக்க உடனடியாக ஏற்பாடு செய்யுங்கள். நான் அவளுக்கு உகந்தவன் அல்ல. ஏனெனில் நான் ஒரு பிறவி ஊமை. இருவரும் திடுக்கிட்டு எழுந்து அவனைப் பார்த்தனர். அவனும் ஆமாம் என தலையசைத்தான். மாது மதுரம் தங்களை அறியாமல் பொலபொலவென கண்ணீர் உகுத்தனர். இத்தனை உயர்ந்த ஒருவனுக்கு இப்படி ஒரு குறையா? இதென்ன கொடுமை? அற்புதன் மறுபடியும் அவர்களைத் தொடர்ந்து கடிதம் படிக்கச் சொன்னான்.
நான் வந்ததையோ கடிதம் தந்ததையோ தேனீக்குத் தெரிய வேண்டாம். அவள் மனம் புண்படும். அதற்கு மேல் இருவராலும் படிக்க முடியவில்லை. ஓடிவந்து இறுகத் தழுவி அவனை உச்சி முகர்ந்தனர். சைகையால் நீ ரொம்ப உயர்ந்து நிற்கிறாய், நீ கடவுளுக்கு ஈடு என கையெடுத்துக் கும்பிட்டனர். தலை குனிந்து அற்புதன் தன் கண்ணீரைத் துடைத்துக் கொண்டே வெளியேறினான். பாட்டி முருகனுக்கும் பேரதிர்ச்சி. பாட்டி சாமி படத்தைப் போட்டு உடைத்தாள். என்ன இப்படியா ஒரு கொடுமையைச் செய்வது? ஆமாம்மா, நானும் அதையே நினைக்கிறேன். அப்பாவும் பிள்ளையும் எதையே நினைக்கிறீர்கள் எனக் கேட்டவாறு உள்ளே வந்தாள் தேனி. அப்போதிருந்த கோபம் தாய், தந்தை, மகன் மூவரையுமே நிலையிழக்கச் செய்து உண்மையைப் போட்டு உடைக்கச் செய்தது. தேனி அலட்டிக் கொள்ளவே இல்லை. அதனால் என்ன? என்ற கேள்வியைப் பார்வையில் நிரப்பி எல்லோரையும் உற்றுப் பார்த்தாள். அது எவ்வளவு பெரிய குறை? இது உன்னை பாதிக்கவில்லையா? காதலுக்குக் கண்ணில்லை என்பது இதுதானா? நிறை குறை இரண்டுமே கலந்தவனே மனிதன். ஒருவரை நாம் உண்மையாக நேசித்தால் 9 நிறைகளைப் பார்ப்போமே தவிர அந்த ஒரு குறை கண்ணுக்குத் தெரியாது. இந்தக் குறை 10ல் ஒன்றல்ல. ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம். குடம் பாலும் விஷமாகிவிடும். நீங்கள் அந்தக் குறை விஷத்துக்கு ஈடு என்கிறீர்கள். நான் அதைக் குறையாகவே பார்க்கவில்லை. அவனுக்கு அந்தக் குறையே தெரியாமல் அவனைச் சந்தோஷமாக வாழ வைக்க நான் துடிக்கிறேன். நீ அவனைப்பற்றி நினைக்கிறதையே உன்னைப் பெற்ற நாங்கள் உன்னைப்பற்றி நினைக்கிறோம். நீ எங்கள் உயிர். உன் நிறைவான வாழ்க்கையே எங்கள் லட்சியம். இதில் ஒரு சமரசமும் கிடையாது. ஆனால் நாம் அவனுக்கு உதவ ஒரு வழி இருக்கு. ஒரு நல்ல ஏழைப் பெண்ணாகப் பார்த்து நாமே அவனுக்குத் திருமணம் செய்து வைப்போம். அப்பா அம்மா, இது என் வாழ்க்கை. எனக்கு எது சந்தோஷம் தரும் என்பதை நான்தான் தீர்மானிப்பேன். அதை நிறைவேற்றி நீங்களும் மகிழுங்கள். தேனி, உன் வயதுக்கு ஏற்ப உணர்ச்சிவசப்பட்டு தவறான முடிவு எடுக்கிறாய். அதை நாங்கள் அனுமதிக்க இயலாது. நீதான் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து ஏற்று நடக்க வேண்டும். மன்னித்து விடுங்கள். என் முடிவை யாருக்காகவும் நான் மாற்றிக் கொள்ளப் போவதில்லை. இது உறுதி. நாங்களும் உறுதியுடன் இறுதியாகச் சொல்கிறோம். நீ கல்யாணமே செய்து கொள்ள மறுத்து கன்னியாகவே காலம் கழித்தாலும் கவலையில்லை. நீ ஊமையை மணம் செய்து கொள்ள ஒரு காலமும் ஒப்பமாட்டோம். அந்தக் கணமே தேனி அப்பா, அம்மா, பாட்டியை வணங்கி விட்டு வெளியேறியவள்தான். வருடம் 4 ஓடிவிட்டது.
என்ன மாய்மாலத்தை செய்தாளோ? தேனி அற்புதன் திருமணம் நடந்தது. பாட்டியும் தம்பியும் கலந்து கொண்டனர். அதன் பிறகு இந்த வீட்டில் தேனியைப் பற்றிய பேச்சே நின்றுவிட்டது. அதை மீண்டும் துவக்க தம்பி முருகனின் திருமணப் பேச்சு உதவியது. பாட்டியும் பேரனும் ஒற்றுமையாக ஒரே குரலில் சொன்னது. நடந்தது நடந்துவிட்ட நிலையில் அதை ஏற்று தேனியை மன்னித்து அற்புதன் தேனியை வீட்டுக்கு அழைக்க வேண்டும். அவள் தொடர்ந்து நம் அன்புக்குள் வரவேண்டும். தேனிக்காக இல்லாவிட்டாலும் அற்புதன் என்கிற உயர்ந்தவனுக்காக கட்டாயம் அவர்களை ஏற்றுக் கொள்ள வேண்டும். இதுதான் சிக்கல். இந்த நிலையில்தான் பாட்டி திரியைக் கொளுத்திப் போட்டு வேடிக்கை பார்க்கிறாள். மாது மதுரம் சிந்திக்கத் துவங்கினர். அவர்களும் மகள் தேனியின் பிரிவை தாங்க முடியாமல் ஒடிந்து நிற்கின்றனர். மதுரம்: நம்முடைய வீட்டில் எல்லா செல்வங்கள் நிறைந்திருந்தும் நம்மால் ஒரு விநாடிகூட சந்தோஷம் அனுபவிக்க முடியவில்லை. ஒரே மகன் ஒரே மகள். மகள் திருமணத்தை புறக்கணித்து அழுதோம். இப்போது மகன் திருமணத்தை பார்க்க வழி தெரியாமல் விழிக்கிறோம். ஆமாங்க ஏதாவது செய்து இந்த முட்டுக்கட்டை அகற்ற வேண்டும். நான் சொல்வதைக் கேளுங்க. திரும்பினர் பாட்டி. என்ன நடந்தது என்று உங்களுக்கு விளங்காமல் செய்தது எது தெரியுமா? நாம் சொல்வதை நம் மகள் கேட்கவில்லையே எனும் தன்முனைப்பு ஈகோ உங்கள் சந்தோஷத்தை விழுங்கிவிட்டது. அதனால்தான் நம் பெரியவங்க சொன்னாங்க எது நடந்தாலும் அதை அவர் செய்தார் இவர் செய்தார் என நினைக்காமல் கடவுள் செய்தார் என ஏற்று அடங்கி நடக்க வேண்டும். அவனன்றி ஓரணுவும் அசையாது. ஒப்புக் கொள்வது விவேகம். அதை ஒப்புக் கொள்ள மறுத்தால் கடவுளுக்கு எந்த நஷ்டமும் இல்லை நமக்குத்தான் என்பதை உணர்ந்து விட்டீர்கள். கடந்ததை கனவாக நினைத்து மறந்து நிகழ்கால நடப்பை கவனியுங்கள். தேனி அற்புதன் நல்லா இருக்காங்களா இல்லையா? உங்களுக்கு கிடைக்காத சந்தோஷம் அவளுக்கு கிடைத்துவிட்டது. காரணம் அற்புதனுக்கு செய்த குறையை கடவுள் தேனி வழியாக சரி செய்து விட்டார். உங்கள் சுயமரியாதை நினைவை மறந்து அவர்கள் இருவரையும் வீட்டுக்கு வர சொல்லுங்கள். அதற்கு உதவ என் பேரன் முருகன் இல்லை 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 எப்பெருமான் முருகன் வழி காட்டுகிறான். முருகனின் திருமணம் நிச்சயம் செய்து அதற்கு அவர்களை அழையுங்கள். மீண்டும் இந்த வீட்டில் ஒளி பிறக்கட்டும். பாட்டியின் ஆசையை காரணமாக வைத்து சரி செய்யுங்கள். உங்களுக்கு துணையாக முருகன் இருப்பான்.